சூழலியல் அப்படிங்கிற விஷயம் தான் இதுவரைக்கும் பல தரப்பட்ட டிஸ்கோர்சஸ், அதாவது பல தரப்பட்ட வகையான பேச்சுவார்த்தைகளை வந்து கொண்டு அடைக்கிறதா இருக்கு. அது எப்படி பார்த்தோம்னா, பழமைவாதிகளும் வந்து சூழலியலை காப்பாற்றணும்னு பேசுவாங்க, அதே சமயத்தில் மக்களுக்காக போராடுறவங்களும் சூழலியலை காப்பாற்றணும்னு பேசுவாங்க, முதலாளித்துவவாதிகளும் அவங்களோட சூழலியலை காப்பாற்றணும்னு பேசுவாங்க, இந்த மாதிரி சோசியலிசவாதிகளும் வந்து சூ சூழலை காப்பாற்றணும்னு பேசுவாங்க. அப்படி பெண்களாக இருக்கட்டும், கடவுள் மறுப்பாளர்கள், கடவுளை ஏற்றுக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா தரப்பட்ட மக்களுமே வந்து இந்த சூழலை காப்பாற்றணும் அப்படின்னு பேசுவாங்க. அப்போ இதில் எது சரி எது தப்பு, இதில் வந்து அரசியல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து சூழலியல்னாலே பல தரப்பட்ட அரசியலை கொண்டது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா தரப்பட்ட மக்களும் அவங்க அரசியலில் இந்த சூழலை சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்காங்க. மனுஷங்களையே நம்மளால காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குமே, அப்போ இந்த இடத்துல எப்படி நம்ம வந்து மிருகங்களையும் சேர்த்து காப்பாற்ற போகிறோம் இப்படிங்கிற ஒரு புரிவு, அடிப்படையான விஷயங்களை பற்றின தெ தெளிவு இல்லாத காலத்துல இருந்த எனக்கு அப்போதான் வந்து மார்க்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆகாது. மார்க்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி மக்கள் சுரண்டப்படுறாங்களோ அதே மாதிரி இயற்கையும் சுரண்டப்படுது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து புதுசாக இருந்துச்சு. அப்போ இயற்கை எப்படி சுரண்டப்படுது அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த உலகத்தில் வந்து நேச்சுரல் ரிசோர்ஸஸ், இயற்கை வளங்கள்ங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு நிலைமையில தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல தான் வந்து சூழலில் வந்து இந்த மாதிரி ப்ராக்ரஸிவ், அதாவது முற்போக்குவாதத்தை வந்து பெறுது. இந்த மாதிரி நம்ம வந்து கடவுளுக்காக இந்த இயற்கையை காப்பாற்றணும், இயற்கை வந்து கடவுள் அந்த மாதிரின்னு நம்ம சொல்ல வரல. மனுஷங்களுக்கு மாதிரியே மிருகங்களுக்கு உயிர் இருக்குது, வலி இருக்குது, செடிகளுக்கு உயிர் இருக்குது, வலி இருக்குது, இந்த மாதிரியான ஒரு விஷயமும் இல்லை. அப்போ இந்த இடத்துல தான் Poovulagin nanbargalோட ஒரு ஒர்க்கு வந்து நம்மளுக்கு முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா பல தரப்பட்ட மக்களுமே வந்து இந்த மாதிரி சூழலையை பாதுகாக்கணும். இப்போ வந்து பழமைவாதம் பேசுறாங்க, என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து அந்த காலத்துல இருந்து நம்ம இயற்கை கூட ஒன்றிணைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த மாதிரி மிருகங்கள், மனி செடிகள், கொடிகள் இது எல்லாமே மனிதர்களோட வாழ்க்கையில ஒரு பங்கு, அதை வந்து இழந்துட்டோம்னா நம்ம வந்து ஒரு மனிதனும் ஒரு கை இழந்து போகிற மாதிரி இப்படிப்பட்ட விஷயங்களை பேசுவாங்க. இதே கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க என்ன பேசுவாங்க, இந்த மாதிரி இயற்கைகளுக்கெல்லாம் உயிர் இருக்குது, இதெல்லாம் கடவுள், கடவுள் நம்மளுக்கு கொடுத்த வரப்பிரசாதம், இதை வந்து அழிக்கக்கூடாது இப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இதே முதலாளிகளை எப்படி பேசுவாங்க, இந்த இதெல்லாம் இருந்தால் தான் வந்து நம்ம இதுல இருந்து பல பத்த உற்பத்தியை வந்து நம்ம கூட்ட முடியும், அப்போ இதுக்காகவா நம்ம இதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. நிலக்கரி சுரங்கங்கள் இருக்க இடங்கள்ல அந்த இதை கனெக்ட் பண்ற ரோட்ஸ் மட்டும் வேற லெவலில் இருக்கு. அந்த இடத்துல போற பஸ்ஸுகளோட எண்ணிக்கையை விட அந்த இடத்துல போற லாரிகளோட எண்ணிக்கை அதிகம். அப்போ ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி நாடு வல்லரசு ஆகணும் அப்படின்னா நிலக்கரிகள் இப்போ கூட நம்ம வந்து நிறைய கரண்ட் மின்வெட்டுகள் பிரச்சனைகள் பார்ப்போம். ஏன்னா கோல் உற்பத்தி வந்து குறைஞ்சி போச்சு, உக்ரைன்லையும் Russia வில் நடக்க வாரனால கோலோட விலைகள் கூடி போச்சு, இதனால நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்போ அதனால கோல் உற்பத்தி அதிகப்படுத்தணும், அப்போ நம்ம நாடுக்கு வந்து நிறைய மின்சாரம் கிடைக்கும், நிறைய தொழில் வளர்ச்சி நடக்கும் அப்படிலாம் பேசுவோமே தவிர, அப்போ இந்த கோல் வந்து எங்கேருந்து வருதுன்னா சத்தீஸ்கர் இந்த மாதிரி மாநிலங்கள்னு வருது. ஆனால் அந்த இடத்துல அந்த நிலக்கரி சுரங்கத்தை சுற்றி இருக்கிற மக்களுக்கு வந்து கரண்ட் வசதி கரண்ட் வசதி போயிடுச்சான்னு கேட்டால் இல்லை. அப்போது அங்கேருந்து நம்ம நிலக்கரி எடுக்கிறோம், அங்கே இருக்கிற தண்ணியை மாசுபடுத்துறோம், அங்கே இருக்க மக்களை வந்து இடம்பெயர்க்க பண்ணுறோம். ஆனால் அந்த டெவலப்மெண்ட்டில் இருக்க வளர்ச்சியோ இல்லை அந்த இதில் இப்போ கோல்லேருந்து நமக்கு என்ன கிடைக்கும், மின்சாரம் கிடைக்கும். இந்த மின்சாரம் அந்த மக்களுக்கு போய் சேருதானா இல்லை. அப்போ இந்த இடத்துல தான் நம்மளுக்கு பெரிய மாறுதல் நடக்கும். அப்போது நம்ம மாற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி இதெல்லாம் சொல்றது வந்து யாருக்கான வளர்ச்சியாக இருக்குது, அப்போ அதுலேருந்து கிடைக்கிற லாபம் வந்து யாருக்கு போகுது? அந்த மாதிரி தான் இந்த மாதிரியான புக்குமே வந்து ஒரு தண்ணீருங்கிற ஒரு பிரச்சனை வந்து எப்படி சராசரி மனிதன்ல இருந்து எல்லாமே பாதிக்குது. ஆனால் இதில் என்னன்னா, நம்ம எவ்வளவுதான் தண்ணி பிரச்சனைகள் வந்தாலும் அதில் வந்து மேட்டிமை மாத ஐ மீன் மேட்டிமை மக்கள், அதாவது எலைட் பீப்புள் வந்து எப்படினாலும் தண்ணி கிடச்சிரும். அவனுக்கு வந்து இது வந்து செவ்வாய் கிரகத்துலேருந்து வருதா இல்லை ப்ளூ ப்ளூட்டோலேருந்து வருதெல்லாம் பிரச்சனை இல்லை. எப்படினாலும் அந்த டாப் டென், அதாவது இந்த பத்து சதவீத மக்களுக்கு தண்ணியே உலகத்தை இல்லைனாலும் தண்ணியை வந்து உற்பத்தி பண்ணி ஹைட்ரஜனை ஆக்சிஜனை இது பண்ணி எப்படினாலும் அவங்க மக்கள் கொண்டு போயிடுவாங்க. ஆனால் அதே சமயம் உலகத்தில் இவ்வளோ தண்ணி இருந்து இப்பயுமே வறட்சினால பாதிக்கப்படுற மக்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு நாளைக்கு குடி தண்ணீருக்காக முப்பது நாற்பது கிலோமீட்டர் போகிற மக்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த தண்ணீர் அப்படிங்கிற பிரச்சனையே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடுது அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க தான் ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இதை பற்றி இன்னும் தெளிவான இந்த புத்தகங்களை என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வழக்கறிஞர் தோழர் வெற்றிசெல்வன் அவர்களும் பேசுவாங்க.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். Poovulagin nanbargal என்ன பண்ணிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில், அதனுடைய இம்பேக்ட் என்ன, என்ன மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் வியூவில் நம்ம வந்து எக்காலஜியை வந்து பார்க்குறோம். என்விரான்மெண்டலிசம் அப்படிங்கிறத ஒரு ரொமான்டிசைஸ் பண்ணப்பட்ட விஷயமாக இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் எக்காலஜியாக அதை எப்படி அணுகிறோம், அதனுடைய தேவைகள் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையை முன் வச்சாங்க. அது ரொம்ப முக்கியமானது ஒன்று கூட, ரொம்ப அவசியமானது கூட. இப்போ அந்த வகையில் இந்த புத்தகமுமே அதுதான் செஞ்சது. இப்போ இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் Poovulagin நண்பர்களுடைய வரலாறு நாம் வந்து இதில் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் நினைக்கிறேன். ஏன்னா Poovulagin nanbargal அப்படிங்கிறது நெடுஞ்செழியன் அப்படிங்கிறனால துவங்கப்பட்டது. இது வந்து எண்பதுகளில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. எண்பதுகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செவன்டீஸ் அப்படிங்கிறது வந்து தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரீஸ் அப்படிங்கிற அந்த அந்த கான்செப்ட் எவாலான ஒரு காலகட்டம். வியட்நாம் போருக்கு எதிரான ரொம்ப போருக்கு எதிரான ஒரு மனநிலை இருந்த ஒரு காலம். இன்னும் சொல்லப்போனால் ஹிப்பி கல்ச்சர் இருந்த ஒரு ஒரு காலகட்டம். அவ்வளவு சோஷியல் கான்சியஸ்னஸ் இருக்கக்கூடிய ஒரு எல்லாருக்கும் எல்லாருக்குமே பயங்கரமாக இப்போ கம்யூனிசம் மேலே வந்து ஒரு ரொம்ப ஒரு இது இருந்த ஒரு ஈர்ப்பு இருந்த ஒரு காலகட்டம், ரெவல்யூஷன் மேலே ஈர்ப்பு இருந்த ஒரு காலகட்டம், சே குவேரா அப்படிங்கிற ஒரு டெமி காடாக இருந்த ஒரு ஒரு காலகட்டம். ஸோ அந்த செவன்டீஸ் அப்படிங்கிற ரொம்ப அவ்வளோ இதாக இருந்த செவன்டீஸ்னோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, போஸ்ட் கொலோனியல் பீரியடாக இருந்தது. ஏன்னா ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாமே நாம நாற்பத்தேழு நாம விடுதலை வாங்கியிருந்தாலுமே கூட ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாமே விடுதலை பெற்றது எல்லாமே பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் அறுபதுகளுக்கு பின்பாக தான். ஸோ ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாமே ஒரு போஸ்ட் கலோனியல்லேருந்து வெளியே வந்து ஒரு சுதந்திர நாடாக உணரப்படுகின்ற ஒரு தருணம். அதே காலகட்டத்தில் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பங்டன் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு நினச்சி அந்த கான்ஃபரன்ஸ் மூலமாக தான் மூன்றாம் உலக நாடுகள் அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு வார்த்தையுமே உருவாச்சு. தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரிலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு குமுலேட்டிவ் எஃபெக்ட் அப்படிங்கிறது நமக்கு செவன்டீஸ் அப்படிங்கிறது உருவாக்கி இருந்துச்சு. ஸோ செவன்டீஸ் அப்படிங்கிறது ஹைலி லிபரேட்டடான ரெவல்யூஷனரி மைண்ட்ஸ் இருக்கக்கூடிய யூத்தினுடைய ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ அந்த அந்த ஒரு ஒரு அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த கட்டம் அப்படி நகர்கின்ற போது வந்து பார்த்தீங்கன்னா மாடர்னிசத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய ஃபிலாசபிக்கல் தாட்ஸ் நிறையா வந்துச்சு. போஸ்ட் மாடர்னிசம் தாட்ஸ் அப்படிங்கிறதுமே அந்த பீரியடில் தான் உங்களுக்கு வந்து பயங்கரமாக எவால்வ் ஆச்சு. ஏன்னா அது வரைக்கும் நமக்கு இருந்த ஒரு முக்கியமான தாட் அப்படிங்கிறது உச்சபட்சமான ஒரு ப்ரோக்ரெசிவான தாட் எதாக இருக்க முடியும், ஃபிலாசபி பொலிட்டிக்கல் தாட்டாக இருக்க முடியும் பார்த்தீங்கன்னா மார்க்சியம் தான் இருந்துச்சு. ஸோ மார்க்சியம் தான் அது வரைக்கும் இதுதான் ஒரு எல்லை அப்படின்னு இருந்த ஒரு காலகட்டத்தில் மார்க்சியத்துலேயும் சில பிரச்சனைகளை சுட்டி காட்டி இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அதையும் கிரிட்டிக்கலாக பார்க்கக்கூடிய ஒரு கிரிட்டிக்கல் பார்வை உருவாச்சு. அந்த பார்வை மார்க்சியத்துக்குள்ளேருந்து தான் வந்துச்சு. ஜெர்மனில் வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஃப்ராங்க்ஃபர்ட் மார்க்சியம் அப்படிங்கிற ஒரு ஒரு இருந்துச்சு. எரிக் ஃபோமன், பெஞ்சமின் அப்படின்னு நிறைய பேர் இதை பற்றி பேசுவாங்க. ஒரு கிரிட்டிக்கல் வியூ வந்து கிரிட்டிக்கல் தியரி அப்படிங்கிறத முன் வச்சாங்க. ஏன்னா உங்களுக்கு மார்க்சியத்தில் கம்யூனிஸ்ட நாடுகளில் இருக்கக்கூடிய மனித உரிமை சார்ந்து இருக்கக்கூடிய இஷ்யூஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, பட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை நீங்கள் வந்து எப்படி புரிந்து கொள்வது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்துச்சு. ஸோ அதில் இன்னொரு ஸ்கூல் ஆஃப் தாட் அப்படிங்கிறது வருது. அப்போ இந்த ஒரு போஸ்ட் மாடர்னிஸ்டிக் ஒரு காலகட்டமாக எண்பதுகள் அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ இந்த இந்த விஷயங்கள் இதனோட பின்னணியிலேருந்து உள்வாங்கப்பட்டு ஆரம்பிக்கக்கூடிய வகையில் அவர் நெடுஞ்செழியன் வந்துட்டு அந்த ஆரம்பிக்கிறார். அவர் வந்து அம்னிஸ்டி இன்டர்நேஷ்னலில் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. வேற இன்னும் உலகளவில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து பணியாற்றிருக்காரு. இங்கே இந்தியாவில் தமிழகத்தில் உங்க ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் இந்த Poovulagin nanbargal அப்படிங்கிற இந்த ஒரு இது நாம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இதே எண்பதுகளில் தான் சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளையுமே உலகங்களும் உருவாகின்றன. அதுவும் மெயினாக நமக்கு வந்து நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லாம் அந்த இவங்க கேர்சலனுடைய அந்த சைலண்ட் ஸ்ப்ரிங், மௌன வசந்தம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த புத்தகம் வருது. அந்த புத்தகம் தான் முதல் முதலாக வந்து ஒரு பெஸ்டிசைடு அப்படிங்கிறது என்ன பண்ணுது, ரசாயனங்கள் அப்படிங்கிறது என்ன பண்ணியிருக்கு, அதனோட இம்பாக்ட் என்ன இருக்குது, அதை சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கணும். இவ்வளோ ரசாயனங்கள் நாம் வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம், அதனுடைய எக்ஸாக்ட் இம்பாக்ட் என்ன அப்படிங்கிற நம்ம தெரியாமல் இருக்கோம். அப்போ டிடிடி அப்படிங்கிற அந்த இது வந்து ரொம்ப அப்போ பழைய நீங்கள் இப்போ YouTube ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டிடிடி அப்படிங்கிறது ரொம்ப நல்லது, அதை மனிதர்கள் அதில் குளிக்கலாம் அப்படின்னு அவங்க மனிதர்கள்லாம் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ரசாயனங்கள் குறித்தான அப்படிப்பட்ட புரிதல் தான் இருந்துச்சு. ஆனால் அது வந்து உண்மையிலே எக்காலஜியில் என்ன பண்ணுது, ஒரு எக்கோசிஸ்டத்தை எப்படி பிரேக் பண்ணுது அப்படிங்கிறத முத முதலாக சயின்டிஃபிக்காக சொன்னவங்க யாருன்னா இவங்க தான், கேர்சன் அவர்கள் தான். ஸோ அந்த சைலண்ட் ஸ்ப்ரிங் அப்படிங்கிறது இந்த பொறியை உருவாக்குது. அதனோட தொடர்ச்சியாக சூழலியல் பார்வை அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துச்சு. அப்போ உங்களுக்கு எழுபதுகளில் எர்த் சம்மிட் இந்த மாதிரி நடக்குது. நைன்டி டூவில் நமக்கு ரியோ கன்வென்ஷன் அப்படிங்கிற ஒரு கன்வென்ஷன் நடக்குது. இவை எல்லாமே தொடர்ச்சியாக சூழலியல் பார்வை அப்படிங்கிறது நடக்குது. அதாவது இது நாள் வரைக்கும் நமக்கு முதலாளித்துவமாக இருக்கட்டும், இம்பீரியலிசமாக இருக்கட்டும், இவை எல்லாமே தங்களுடைய ப்ரொடக்ஷனுக்காக எந்த அளவுக்கு நேச்சுரல் ரிசோர்ஸை வந்துட்டு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று. காலனி தேசங்களில் தங்களுடைய தேவைகளுக்காக எந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க, குறிப்பாக ஆப்பிரிக்கா, ஆசியாவில் இருக்கக்கூடிய, லாட்டின் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எந்த அளவுக்கு சுரண்டி எடுத்திருக்கிறாங்க. அப்போ அது குறித்தான அதற்கு எதிராக பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சேர்ந்து எவாலாகுது. அப்போ உங்களுக்கு தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரிலிசம், இந்த காலனி நாடு தேசங்கள் பாதிப்பாக உள்ள இந்த தேசங்கள் இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து தங்களுடைய நேச்சுரல் ரிசோர்ஸ் மீதான ரைட்ஸ் அப்போ தான் பேச ஆரம்பிக்கிறாங்க.
செவன்டீஸில் தான் வந்து வந்து நிலம் எங்களது உரிமை அப்படிங்கிறது பேசப்பட்டுச்சு. இந்த நேச்சுரல் ரிசோர்ஸை வந்துட்டு நேஷனலைசேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது பண்ணுது. இன்னைக்கும் நமக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நேச்சுரல் ரிசோர்ஸ் அந்த பூர்வீக மக்களுக்கு சொந்தமாக இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மீத்தேனாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய தங்கமாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய டைமண்ட்ஸாக இருக்கட்டும், வெளிநாட்டு கம்பெனிகள்கிட்ட தான் இருக்குது. நமக்கு வந்து பசுமை புரட்சி எதிரான பசுமை புரட்சியின் வ வன்முறையாக இருக்கட்டும், இந்த வயலன்ஸ் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷனாக இருக்கட்டும், ஒற்றை வைக்கோல் புரட்சியாக இருக்கட்டும், மௌன வசந்தமாக இருக்கட்டும், இந்த மாதிரி முக்கியமான புத்தகங்கள்லாம் முதன் முதலாக தமிழில் மொழி மாற்றம் செய்து கொண்டு வந்தது Poovulagin nanbargal தான். அந்த வகையில் தான் இந்த புத்தகமே மொழி மாற்றம் செய்து கொண்டு வரப்பட்டது. இந்த மூன்றாம் உலகப்போர் தண்ணீருக்காக இது வந்து எழுதப்பட்டது பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி டூவில். இந்த புத்தகம் நைன்டீன் நைன்டி டூவில் வந்த ஒரு புத்தகம். அதனுடைய மறு அதனோட சப்சிக்வெண்ட் ரீபிரிண்ட் தான் இப்போ வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை அப்படியே இருக்கு. இதில் பேசப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிற ரிலவன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதனால தான் நம்ம திருப்பி ரீபிரிண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ அப்போ இந்த இந்த நைன்டி டூவில் இது வரும்போது கரெக்டாக குளோபலைசேஷன் ஆரம்பித்த ஒரு காலகட்டம். இந்த புத்தகத்தினுடைய அந்த விஷயமே அந்த இன்ட்ரோடக்ஷனில் அவங்க அதான் சொல்லி காமிக்கிறாங்க. உங்களுக்கு வந்து அந்த நைன்டிஸில் வந்து மூன்றாம் உலக நாடுகள் எல்லாம் எவால்வ் ஆகி வர்றாங்க, சோவியத்தினுடைய வீழ்ச்சி, அப்புறம் குளோபலைசேஷனுடைய ஒரு ஆரம்ப காலகட்டம். அப்போ அந்த இந்த பாயிண்ட்ல வந்து நேச்சுரல் ரிசோர்ஸ் அப்படிங்கிறது என்னவாக பார்க்கப்படுகின்றது, எப்படி பார்க்கப்படுகின்றது அப்படிங்கிறத இந்த புத்தகம் டீல் பண்ணுது. இதில் தண்ணீர் மட்டும்தான் இதில் டீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இந்த எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வரும். அது வந்து மீத்தேனுக்கும் இது வந்து பொருந்தும், ஹைட்ரோ கார்பனுக்கும் இது வந்து பொருந்தும், தங்கமாக இருக்கட்டும், கோலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நேச்சுரல் ரிசோர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அரசியல், இதில் பேசப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டெம்பரரியாக எல்லா இஷ்யூஸுமே இருக்கு. அப்போ இந்த புத்தகம் அந்த நைன்டிஸில் வந்து எப்படி இந்த நேச்சுரல் ரிசோர்ஸ் ஆக இருக்கக்கூடிய தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு பொது சமூகத்திற்குனுடைய பயன்பாட்டாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது தனியாருடைய பொருளாக எப்படி மாற்றப்படுகின்றது அப்படிங்கிறத விவரிக்கிறது. இந்த எக்கனாமிக்கல் சிஸ்டம் எப்படி ரன் பண்ணுது, அது எப்படி அமெரிக்காவில் இருந்துட்டு ஒருத்தன் நம்மளை இங்கே கண்ட்ரோல் பண்ண முடியும், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் பாலிசியை வந்து WHO WTO வந்து எப்படி வந்து நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு ஒரு இயல்பாக கேட்டு வருது. ஏன்னா இந்தியாங்கிற ஒரு சுதந்திர நாடு, ஒரு சோவர்ஜின் கண்ட்ரி அப்படின்னு நாம சொல்றோம். இறையாண்மை இருக்கக்கூடிய ஒரு நாடு, இறையாண்மை இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய கொள்கை முடிவை, அது ஒரு பொருளாதார கொள்கை முடிவை வந்து எப்படி வந்து உலக வர்த்தக கழகம் நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு ஒரு இயல்பான ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த பின்னணி நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்னா இது எப்படி எவால்வ் ஆச்சு அப்படிங்கிற நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி ஏறத்தாழ வந்து கம்ப்ளீட்டாக யூரோப்பே வந்துட்டு ரொம்ப பயங்கர நஷ்டத்தில் இருந்தாங்க இல்லையா, பல கோடி மக்கள் இறந்து போயிட்டாங்க, பெரிய அளவுக்கான பொருள் சேதம். அப்போ ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண வேண்டிய ஒரு தேவையாக இருந்துச்சு. அப்போ யூரோப்பை வந்து நம்ம எப்படி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணாங்க வளர்ந்த நாடுகள்லாம். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உடன்பர்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல, ஒரு கனடாவில் வந்து ஒரு பிளேஸில் ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, இங்கிலாந்து, இந்த மாதிரி அந்த யூரோப்பியன் நாடுகளை சேர்ந்த நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து எப்படி நாம் வந்து ஐரோப்பாவை மறுகட்டமைப்பு செய்வது அப்படிங்கிறதுக்காக அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அதில் வந்து உருவாக்கப்பட்டது என்ன பண்ணாங்கன்னா, ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு நாம் ஒரு பேங்க் உருவாக்கணும். அப்போ International Bank for Reconstruction and Development அப்படின்னு ஒரு பேங்க் உருவாக்கணும்னு யோசிச்சாங்க. அதுதான் world bank. So nineteen forty ஃபோரில் அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த வேர்ல்டு பேங்க் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கு. அந்த வேர்ல்டு பேங்கோட ஐஎம்எஃப்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அதையும் உருவாக்குறாங்க. அடுத்து மூணாவது இன்னொரு அமைப்பு உருவாக்கணும்னு யோசிச்சாங்க, இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ஆர்கனைசேஷன் உருவாக்கணும்னு யோசிச்சாங்க. ஆனால் அதை செயல்படுத்த முடியல. சரி, இது இந்த அமைப்புகளை உருவாக்கிட்டு இதனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சுதந்திரமாக ஒரு வர்த்தகம் இருக்கணும், அப்போதான் ஒரு நாடு வளர்ச்சி அடைய முடியும். ஐரோப்பாவை நீங்கள் சீர்படுத்த வேண்டும் அப்படின்னா அந்த நாட்டினுடைய வர்த்தகத்தை நீங்கள் வளர்த்தெடுக்கணும், வர்த்தகத்துக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை டெவலப் பண்ணி கொடுக்கணும். ஒரு நாடுக்கும் இன்னொரு நாடுக்கும் ட்ரேட் பேரியர்ஸாக எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீக்கணும்னு சொன்னாங்க. அப்போ அந்த ட்ரேட் பேரியர்ஸ் சொல்லும் போது அரசினுடைய தலையீடு, வர்த்தகத்தின் அர வர்த்தகத்தில் அரசினுடைய தலையீடுகளை குறைக்க வேண்டும். டாரிஃபை வந்து கண்ணபடி நீங்கள் போடக்கூடாது, வரியை வந்து போடக்கூடாது, உள்நாட்டு கம்பெனி ஒரு மாதிரியும் வெளிநாட்டு கம்பெனி ஒரு மாதிரி நடத்தக்கூடாது. சுருக்கமாக சொல்லணும்னா கோலி சோடாவையும் கொக்கோ கோலாவையும் ஒரே மாதிரி நீங்கள் நடத்தணும். கேட் அண்ட் கேட்ஸ் இந்த ரெண்டு ஒப்பந்தம் தான் ரொம்ப அடிப்படையான ஒப்பந்தம். இதுதான் பேசிக் பிரின்சிபல் ஸ்டாண்டர்ட்ஸ் தருது. இதன் அடிப்படையில் தான் டபிள்யூடிஓ இயங்குது. அப்போ இந்த டபிள்யூடிஓ இந்த எப்படி இவால் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த கேட்ஸ் இந்த இதெல்லாம் இருக்கணும். இதுக்கு வேணால் வருஷம் வருஷம் பத்து வருஷம் ஒரு வாட்டி மாநாடு நடத்துவாங்க. அப்படி நடத்தும் போது ஒன்பதாவது மாநாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி செவனில் உருகுவேல நடக்குது. இந்த ஒன்பதாவது நடந்த இந்த உருகுவே மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஆரம்பிச்சு தொண்ணூற்றி நாலு வரைக்கும் நடக்குது. தொண்ணூற்றி நாலு வரைக்கும் ஒவ்வொரு நாடுகளும் பேசுகிறாங்க, என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலான்னு. அப்படி அவங்க பேசி கடைசியாக ஒரு ஃபைனல் ஷேப் உருவாக்குனது தான் டபிள்யூடிஓ, உலக வர்த்தக கழகம்னு ஒரு அமைப்பு உருவாக்குனால்தான் நாம இப்போ இருக்கக்கூடிய இந்த சுதந்திர பொருளாதார கொள்கையில ஃப்ரீ ட்ரேட் அப்படிங்கிற இந்த கான்செப்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அப்போ இதுக்கு ஒரு அமைப்பு தேவைன்னு இப்போ பேசி முடிவு பண்ணாங்க. அப்படி பேசி முடிவு பண்ணி டபிள்யூடிஓ வந்ததுக்கு அப்புறம் இதுல நீங்க உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் இந்த டபிள்யூடிஓல இருக்கக்கூடிய எல்லா ஒப்பந்தங்களையும் நீங்க கையெழுத்து போடணும்னு சொன்னாங்க. ஏறத்தாழ இருபத்தாறு ஒப்பந்தம் அதுல இருக்கு. நான் சொன்ன இந்த GATT, GATS, TRIMS, TRIPS, agreement on agriculture, இன்னும் நிறைய அக்ரிமெண்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பேர்ன் கன்வென்ஷன், பாரிஸ் கன்வென்ஷன் அப்படின்னு இருக்கு. டபிள்யூடிஓ நமக்கு நைன்டீன் நைன்டி ஃபைவ் வந்த போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். டபிள்யூடிஓ எந்த அளவுக்கு ஃபயர் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பாக இருக்குன்னா, டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்துச்சு. ஞாபகம் இருக்காங்களா? சுனாமி வரும்போது உனக்கு என்ன தம்பி வயசு? ஆறு வயசு. ஓகே, எனக்கு நான் அப்போ வந்து காலேஜ் ஜாயின் பண்ணதுன்னு நினைக்கிறேன் வந்துட்டு. ஸோ வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அந்த இதில் இருப்போம் வந்து. நான் இப்போ நாகர்கோயிலில் இருக்கேன் வந்துட்டு. கன்னியாகுமரியில் வந்துட்டு எங்கள் அப்பா ஒர்க் பண்ணிட்டு ஜுடிஷியரில் இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து விவேகானந்தர் ராக்கை வந்து பார்க்க வராரு. தன் சுற்றி வேற அலை வந்துருச்சு, போட் யாரும் இல்லை, அவர் ரெஸ்கியூ பண்ணுறதுக்குன்னா பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு.
அப்படி இருக்கும். யாருக்கு என்னமே தெரியல. ஆக்சுவலாக காலையிலே சுனாமி வந்துட்டு போயிடுச்சு, எவ்வளோ பேர் இறந்தாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சுத்தமாக என்ன பண்ணணும்னு தெரியல, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு இதே தெரியல, போலீஸ்காரங்க என்ன தெரியல, குய்யோமியன்னு கத்திட்டு தான் இருக்கும் பெரிய அளவுக்கு. அப்போ சன் டிவி எல்லாம் இருந்ததுனால ஏதோ ஓரளவுக்கு நமக்கு இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு, ஃபோன் கொஞ்சம் ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு, அதனால தெரிஞ்சுது. Poovulagin nanbargal வெளியிட்ட கூட இருக்காங்க விர்ச்சுவல் water அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஷூ தயாரிக்கிறதுக்காக, ஒரு ஜீன்ஸ் தயாரிக்கிறதுக்காக இருக்கட்டும், ஜீன்ஸ் பேண்ட் தயாரிக்கிறதுக்கு ஆயிரம் லிட்டருக்கு அளவுக்கு தண்ணியை செலவு பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம துவைக்கிறதே கிடையாது, நம்ம அதை அப்படி காம்பன்சேட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளுமே உற்பத்தி பண்ணுவதற்கு நமக்கு நிறைய தண்ணி தேவைப்படுது. இப்போ ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனில் வந்து வெளிநாட்டு கம்பெனிக்காரங்க இங்கே வந்து நீங்கள் தொழில் ஆரம்பிங்க, ஃபோர்ட் கம்பெனி இங்கே வருதுன்னா நாம் என்னவெல்லாம் அவங்களுக்கு தரோன்னா ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி, உனக்கு எலக்ட்ரிசிட்டி கம்மியான விலையில் தரோம். அட் the same time உனக்கு water வந்துட்டு ரொம்ப ஒரு லிட்டர் வந்து பத்து பைசான்னு தர்றோம் அப்படி தான் சொல்கிறாங்க. தாமிரபரணியிலுமே வந்து கோக் நிறுவனத்துக்கு வந்து பத்து பைசாக்கு தான் கொடுத்தாங்க. ஸோ அதான் வந்துட்டு கோர்ட் இன்டர்வியூ பண்ணாங்க. ஸோ ரொம்ப மலிவான விலைக்கு வாட்டரை வந்து கொடுக்குறோம்.
நீருங்கிறது ரொம்ப அடிப்படையான தேவை. அது இந்த மிகப்பெரிய அரசியலாக்கப்பட்ட ஒன்று, மாசுபாட்டை தாண்டி அது மிகப்பெரிய அரசியலாக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறத வந்து புரிதல் வந்து எத்தனை பேருக்கு இங்கே இருந்திருக்குன்னு தெரியல. ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் அதை பற்றின ஒரு புரிதல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு இயற்கை பொருளுமே வந்து வெறும் சூழலியல் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, அது ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டது, அது சமூக சூழலியல் சேர்ந்தது தான். அதனால் வந்து எல்லாத்தோட சமூக சூழலியலை பற்றின இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் வந்து தண்ணீரை பற்றி இன்னைக்கு இது வந்து நம்ம வெற்றி அண்ணன் பேசினார், பாரு பேசினபடி எல்லாரும் பேசினாங்க. நீங்கள் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டீங்க. எல்லாத்துக்கும் இதனால ஓரளவுக்கு இதை பற்றின புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். எல்லாரும் கண்டிப்பாக இந்த மாதிரி வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
அதாவது Poovulagin பா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பது வருஷமாக வந்து சர்வே பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில். சென்னை மட்டும் இல்லாமல் பேன் tamilnadu ஃபுல்லாகவே வந்து நிறைய வந்து சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு எதிராக வந்து போராடிட்டு வராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போது சுற்றுச்சூழல் பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் வந்து மக்கள் மக்கள்கிட்ட போய் சேரணும். மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னா முதல்ல இளைஞர்களுக்கு அதை பற்றின ஒரு ஒரு புரிதல் இருக்கணும் அப்படின்றதுக்காக மேக்ஸிமம் பார்த்தீங்கனாலே இப்போ இளைஞர்களுக்கான இளைஞர்களுக்கு இது புரியணும் அப்படின்றதுக்காக நிறைய காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே இதுலேயும் வந்து போயிட்டு ஒரு மோட்டிவேஷனை தரதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி தரதும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இவங்களுக்கு மட்டும் புரிஞ்சால் போதுமா, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கணுன்றதுக்காக இப்போ எம்எல்ஏஸாக இருக்கட்டும், எம்பிஸாக இருக்கட்டும், அவங்களுக்குமே ஒரு நாலேஜை வந்து கைட் பண்ணுறது வந்து இது பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐபிசிசி சிக்ஸ்த் ரிப்போர்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துச்சு. அதுக்காக ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் ஹாலு புக் பண்ணி அதில் வந்து எம்பிஸ் எம்எல்ஏஸ் கூப்பிட்டு அவங்களுக்கான ஒரு இது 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 ஒரு சுற்றுச்சூழல் இப்போ காலநிலை மாற்றத்திற்கான இப்போ காலநிலை மாற்றம் எப்படிலாம் நடந்துட்டு இருக்கு, இப்போ அது வந்து எவ்வளோ நம்ம மனுஷங்களை பாதிச்சுட்டு இருக்கு அப்படின்றது ஒரு பெ மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதை பற்றின புரிதலை வந்து இப்போது அந்த எம்பி எம்பிஸ் எம்எல்ஏஸ்க்குலாம் புரிஞ்சிருக்கும். அதுக்கான வந்து அதை புரிஞ்சுக்கிட்ட எம்பிஸ் எம்எல்ஏஸ் வந்து அந்த சட்டமன்றத்தில் போயிட்டு நிறைய உரையாடுறாங்க. நிறைய வந்து அவேர்னஸை வந்து அவங்களே வந்து மக்களுக்கு தர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாலே ஒரு பேஸாக இருக்கிறது இந்த Poovulagin nanbargalன்ற ஒரு அமைப்பு தான். இப்போ நம்ம இங்கே எல்லாருக்கும் எதுக்கு கூடியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் உலகப்போர் தண்ணீருக்காக அப்படின்ற ஒரு புக்கை பற்றின ஒரு கலந்துரையாடலாக தான் இருக்க போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தண்ணீரோட முக்கியத்துவங்களும் அது எப்படிலாம் நமக்கு பயன்படுது, எப்படிலாம் நம்ம அதை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், இது நம்ம எதிர்காலத்தில் எப்படி தண்ணீர் ஒரு முக்கிய பங்கு வகிக்க போகுது நம்மளோட வாழ்க்கையில் அப்படின்றத பற்றின ஒரு எல்லாருக்கும் ஒரு இது அவேர்னஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன் இதை ப இதை படிச்சதுக்கப்புறம்.
இப்போ எனக்கு இருக்க சந்தேகம் என்னன்னா, சின்ன வயசுல வந்து நம்ம பைப் தண்ணி குடிப்போம். நல்ல தண்ணிகள் வந்து குடி தண்ணீரா, அதாவது குடி தண்ணீருங்கிறதே ஒண்ணு உப்பு தண்ணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்போ குடி தண்ணீருங்கிறதே மினரல் water அப்படிங்கிற விஷயமா இருக்கு. இப்போ அ எனக்கு வந்து முடி கொட்டுது, உடல்ல தோல் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா, டாக்டர் வந்து மினரல் வாட்டர்ல குடிங்க, மினரல் வாட்டர்ல குளிங்க அப்படிங்கிற விஷயங்கள் சொல்றதில்ல. ஆனா ஒரு பொது ம மனநிலையில வந்து இந்த மாதிரி மினரல் water தலைக்கு ஊத்துனா முடி முடி கொட்டாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து சில சில பெரிய ஹோட்டல்கள்ல வந்து மினரல் water இருக்கும். இப்போ நார்மலான ஹோட்டல்ல குடி தண்ணீர்னாலே அது மினரல் வாட்டருங்க அப்படின்னு ஆயிப்போச்சு. இப்ப இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன? உண்மையிலேயே வந்து மினரல் water தான் குடிக்க தண்ணீர், மத்த தண்ணீருக்கெல்லாம் குடிக்க தன்மை இல்லையா? இல்ல நம்ம அப்படி பழக்கப்பட்டிருக்கோமா? இது வந்து எந்த மாதிரியான அரசியல்ன்னு புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், ஆக்சுவலாக என்னென்னா உளவியல் ரீதியாகவே வந்துட்டு மினரல் water வந்துட்டு ரொம்ப ஹைஜீனிக்கானது. ஆக்சுவலாக அதில் கம்ப்ளீட்டாக எல்லாமே உங்களுக்கு டீமினரலைஸ் பண்ணுறாங்க. அதில் கூட எந்த மினரல்ஸுமே கிடையாது, அந்த சத்துமே இல்லாது. அந்த அது அது ஒன்றுமே இல்லாததான் நம்ம வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆர்டிஃபிஷியலாக சில கலர்ஸ் அண்ட் ஃப்ளேவர்ஸ் வந்து சேர்க்குறாங்க, அதனால நமக்கு ஒன்றும் இல்லை. பப்ளிக் பிளேசஸில் இருக்கக்கூடிய ட்ரிங்கிங் water அப்படிங்கிறத காமனாக குடிச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். ஆனால் அதுக்கு நாலாவட்டத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா, அது வந்து ரொம்ப ஹை அன்ஹைஜீனிக்கானது, அதில் கிருமி இருக்கும், நமக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ட்டு. தண்ணியில் கிருமி இருக்க தான் செய்யும், மினரல்ஸ் இருக்க தான் செய்யும். அது நமக்கு தேவை. நமக்கு தேவையான சில கலோரிஸ் அண்ட் விட்டமின்ஸ் அதில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு அது நிச்சயமாக அதுவும் தேவை தான். ஆனால் இங் இப்போ சென்னை போன்ற நகரங்களில் உங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் water வரும்போது ட்ரைனேஜ் வந்து அதில் சில இடத்துல கலக்குது, அந்த பிரச்சனை நிச்சயமாக இருக்குது. ஸோ அதனால அதை சுடு தண்ணி சூடு பண்ணி குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா காய்ச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஸோ நம்ம மினரல் water தான் ரொம்ப ஹைஜீனிக்கானது, ரொம்ப இதானது அப்படிங்கிற அந்த ஒரு மித்து ஒன்று உருவாக்கப்படுது. நிச்சயமாக அது வந்து உடைக்கப்பட வேண்டும்.
இப்போ தண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஹெச் டூ ஓ தான் water. ஆனால் வெறும் ஹைட்ரஜன் மாலிகுலும் ஆக்சிஜன் மாலிகுலும் மட்டும் கிடையாது தண்ணிக்குள்ளே. தண்ணிக்குள்ளே இன்னும் நிறைய மினரல்ஸ் இருக்குது, நிறைய சால்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான எசென்ஷியல் சால்ட்ஸு தண்ணியிலேருந்து நமக்கு நிறையா கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அப்போ தண்ணியில் இருக்கக்கூடிய கால்சியம் மெக்னீசியம்லாம் நம்ம உடம்புக்கு வந்து அத்தியாவசியமாக இருக்கும் பொழுது நமக்கு அதோடைய உணவுலேருந்து நமக்கு அந்த கால்சியம் மெக்னீசியம்லாம் கிடைக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நமக்கு தினமும் குடிக்கிற கன்சியூம் பண்ணுற தண்ணியிலேருந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அப்போ இந்த ஆர்ஓ சிஸ்டம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியோட ஹார்ட்னஸை ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த டிடிஎஸ் எல்லாத்தையும் அதை ஃபில்டர் பண்ணிடுது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஆர்ஓ சிஸ்டம் வந்து நைன்டி பர்சன்ட் டிடிஎஸ் ரிடக்ஷனோட இருக்கும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய தண்ணியில் வந்து டிடிஎஸ் வந்து உங்களுக்கு ஆயிரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபில்டர் ஆகி திரும்பி வர தண்ணியில் வந்து உங்களுக்கு டிடிஎஸ் வந்து நூறு தான் இருக்கணும். அப்போ சில தண்ணியில் பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் வந்து உங்களுக்கு ஐம்பது தான் கிடைக்கும். ஆனால் ஒரு மனித உடலுக்கு வந்து டிடிஎஸ் வந்து நூறுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் உங்களுக்கு தண்ணியிலேருந்து இருக்கணும். அப்படி இல்லாமல் அது முற்றிலும் அது வந்து சக்கையாக புழிஞ்சு எடுத்துறதுனால நிறைய பேருக்கு வந்து அந்த டெஃபிஷியன்சி வந்து தண்ணி இந்த ஆர்ஓ தண்ணி நீண்ட நாட்கள் குடிக்கும் போது அது வந்து நடைபெறும்.
இப்போ வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய இந்த மனிதத்தன்மையற்ற எல்லா செயல்களுக்கும் சுற்றுச்சூழல் மேலே அக்கறை இல்லாத ஒரு மனிதன் வந்து தன்னுடைய அறிவுக்கு பிற்போக்குத்தனமான செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களுக்கும் வந்து அடிப்படை காரணமாக வந்து பொருளாதார லாபம் ஈட்டுறது, தனி உடைமை, தனி எல்லா பொருட்களையும் தன்னோட தனி உடைமையை அடை அடைய முயற்சிக்கிறது, எல்லா விதமான உழைப்பையும் வந்து தான் வந்து பொருளாதார சுற்றுச்சூழல் சுரண்டுதல், வளங்களை சுரண்டுறது எல்லாத்தின் மூலமாகவும் வந்து இல்லை தனி உடைமை அடைகிறது தான் அடைகிறது தான் வந்து முழு முழு நோக்கம் கொண்டு அடைஞ்சிட்டு போய் செயல்பட்டு இருக்கான் முக்கால்வாசியான அந்த முதலாளிகள் அனைவரும். கரன்சி பில்ஸ் பொருளாதாரம் அப்படின்ற ஒரு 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 கருவியின் மூலமாக வந்து உழைப்பை வந்து மதிப்பிட்டு கையாளுது கையாளுற முறை இருக்கிறதுனால தான் இவங்களால வந்து இந்த உழைப்புகளை வந்து இந்த இந்த பொருளாதாரன்ற ஒரு கருவி மூலமாக கட்டுப்படுத்த முடியுதுன்னு நினைக்கிறேன் நான். அது அழிக்கப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல நினைக்கிறேன்? ஆமாவா இல்லையா?
மார்க்ஸினுடைய ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட், ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலாசபி இருக்குது, ஏலினேஷன் அப்படின்னு, அந்நியமாதல் அப்படிங்கிற ஒரு இது. இந்த ஆக்சுவலாக நம்ம இந்திய தமிழக மார்க்சிய வட்டங்களில் வந்து ரொம்ப குறைவாக விவாதிக்கப்பட்ட ஒரு மார்க்ஸினுடைய ஒரு பொலிட்டிக்கல் தாட். அது அதிகமாக விவாதிக்கப்படாத ஒரு விஷயம். சில பேர் தான் அதை வந்து விவாதிச்சாங்க. இன் நமக்கு வந்து இன்பம் துன்பம், சிரிக்கிறோம் அழுகிறோம், நிறையா அது பார்க்குறோம் இல்லையா? நமக்கு வந்து நிறைய இந்த மாதிரி நிறைய நமக்குன்னு ஹியூமன் எசன்ஸ், நமக்கான பிஹேவியர் சென்ஸ் நிறையா இருக்குது. வேற அனிமல்ஸ்னுடைய பிஹேவியர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான விஷயங்கள் தான். ரொம்ப அது இறை தேடுறது, மேட்டிங் பீரியடு, இந்த இது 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 இதை தாண்டி அது வந்து இருக்குல்ல. ஒரு சிங்கமோ புலியோ வந்துட்டு ஒரு சினிமா படம் எடுக்கணும், பாகுபலி மாதிரி நம்ம எடுக்கணும், ட்ரிபிள் ஆர் எடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறது இல்லை இல்லையா? அதிகபட்சம் அவங்க அந்த வேட்டை சாப்பிட்றது தூங்குறது அப்படிங்கிறதா இருக்குது. ஒரு அனிமல் பிஹேவியர் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு தான் இருக்குது. பட் ஹியூமன் பிஹேவியர், ஹியூமன் இது அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. அப்போ நம்ம வந்து அதில் ஏதோ ஒரு விதத்தில் உயிரினம் அப்படிங்கிறது ஒரு ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு எவல்யூஷனாக இன்னொரு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்த ஒரு உயிரினமாக இருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தன்னுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய இயல்பு தன்மையோடு தற்போது இருக்கிறோமா இல் அப்படிங்கிறதான் பிரச்சனை. அப்படி அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த இயல்பு தன்மையோடு நம்ம இருக்க விடாமல் தடுப்பதற்காக இங்கே செயற்கையாக சில அமைப்புகள் இருக்கின்றது. அந்த அமைப்பு முறை தான் தனியுடைமை முறை அப்படின்னாரு இல்லையா? நீ கிட்டத்தட்ட நீங்க ஒரு ஹியூமன் ரோபோவா மாறிட்டீங்க. ஏன்னா உங்களுடைய கிரியேட்டிவ்னஸ் அதில் எதுவுமே இல்லை.
உங்களுடைய பிசிக்கல் ஒர்க் மட்டும்தான் இருக்கு, உங்களுடைய மென்டல் ஒர்க் இல்லை. அப்போ நீங்க அந்த இடத்துல வேலை செய்யறதுங்கிறது உங்ககிட்ட இருந்தே நீங்க அந்நியமா இருக்கீங்க. இந்த என்டையர் யூனிவர்ஸினுடைய ஒரு பார்ட் அப்படிங்கிறது. அப்போ அடுத்து நாம வந்து இந்த இயற்கையிடமிருந்து அந்நியப்பட்டிருக்கோம். ஸோ இந்த நான்கு விதமான அந்நியமாதல் அப்படிங்கிறத தனி உடைமை சமூகம் அப்படிங்கிறது உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. அப்போ அதை ஒழிக்கப்படாமல் மனிதனுக்கான விடுதலை இல்லை. அப்போ அதை நோக்கி நகர வேண்டும் அப்படிங்கிறதா இறுதி லட்சியம் அப்படிங்கிறதா மார்க்சியம். அந்த வகையில தோழர் சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்கும் நான் உடன்படுகிறேன். ஆமாம்,
இப்போ வந்து நம்ம தண்ணீர் எப்படி சிக்கனப்படுத்தணும் அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்கிறோம். ஆனால் இப்போ இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா குழா திறந்ததும் தண்ணி வருது, இல்லைன்னா மெ மெட்ரோ வாட்டருக்கு நான் காசு தந்தால் தண்ணி வரப்போகுது அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. இது எப்போ மாறும்னு நினைக்கிறீங்க?
சிவிக் சென்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான் இந்த இதில் வந்துட்டு. ஆனால் என்னுடைய புரிதல் அடிப்படையில் விவசாயம் வேளாண் குடியாக இருக்கும்போது இருந்த மனிதனுடைய அந்த உணர்வு நிலை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு சின்ன பொருளுக்கும் அதுக்கான வேல்யூ இருக்குது, அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் ரீசைக்கிள் பண்ணணும் அப்படின்னு. ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி இருந்த நபர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த பொருளையும் தூக்கி போடலை. செருப்பை வந்துட்டு போட்டு போட்டு அடித்தாங்க. அதுக்கு இன்னும் சொல்லப்போனால் டயர்லாம் கூட அடியில் வச்சு தைச்ச அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹார்டான செருப்பெல்லாம் பார்த்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நாம் அதை வந்துட்டு பயன்படுத்துவோம், அவ்வளோ சீக்கிரம் தூக்கி போடலாம், உடையாக இருக்கட்டும் அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் ரீயூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதா இருக்கும். நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசில் வந்துட்டு ஊரில் வந்துட்டு எச்சி துப்புறது கூட வெத்தலை போட்டு துப்புறது, சின்ன தேங்காய் சிரட்டை எடுத்து அதில் மண் போட்டு அதில் தான் துப்பாங்க, கீழே துப்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கான்சியஸாக இருந்த ஒரு சமூகம் அப்படிங்கிறது இருந்துச்சு. குப்பைகளை கூட கலெக்டிவாக பண்ணி அதை எப்படி நம்ம வந்து இதாக மேன்யூராக வந்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் நகர்மயமாக்குதல் அப்படிங்கிற அந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறத அதில் ஏற்பட்ட ஒரு விளைவு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வுரிமையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அது நீங்கள் சரிப்படுத்தாமல் தனி மனித ஒரு குற்ற செயலாக தனி மனித ஒரு திருத்தலாக மட்டுமே நாம் வந்து இதை வந்து பார்த்துக்க புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன்.